சர்வதேச விண்வெளி மையத்தில் நீண்ட காலமாக தங்கியிருக்கும் விண்வெளி வீரர்களுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் சரக்கு விண்கலம் மூலம் தான் அனுப்பி வைக்கிறாங்க. ரஷ்யாவின் ப்ராக்ரஸ் விண்கலமும் ஸ்பேஸ் எக்ஸின் சிஆர்எஸ் விண்கலமும் தான் இந்த வேலையை செய்யுது. கடந்த ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி ஸ்பேஸ் எக்ஸின் சிஆர்எஸ் தேர்ட்டி த்ரீங்கிற கார்கோ விண்கலம் விண்வெளி மையத்தை சென்றடைஞ்சது. வல்கான் நைன் ராக்கெட் மூலம் அனுப்பப்பட்ட டிராகன் விண்கலம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூறு கிலோ பொருட்களை எடுத்து சென்றது. வீரர்களுக்கான உடைமைகள், உணவு வகைகள், குறிப்பாக ஆயிரத்தி ஐநூறு சப்பாத்திகள் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அறிவியல் உபகரணங்கள், கணினி கருவிகள் போன்றவையும் இதில் அடங்கும். குறிப்பா விண்வெளி மையத்தின் வேகத்தை கட்டுப்படுத்தும் பூஸ்டர் கிட்டும் இதில் இருக்குங்க. இதன் மூலம் மையத்தின் பாதையையும் வேகத்தையும் சரி செய்ய முடியும். மனித உடம்பில் விண்வெளி பயணத்தினால் ஏற்படும் மாறுதல்களை ஆராயவும் மைக்ரோகிராவிட்டியில் த்ரீ டி பிரிண்ட் செய்யவும் கருவிகள் இதில் அனுப்பிச்சிருக்காங்க. இந்த விண்கலம் டிசம்பர் வரை மையத்தில் இணைந்திருக்கும். இதற்கு முன் சோயுஸ் ப்ராக்ரஸ் விண்கலமும் ஜூலை மாதம் விண்வெளி மையத்தோடு இணைந்திருந்தது.